மீண்டும் செய்தி மூலம் ஆங்கிலம் கற்போம் எனும் காணொளியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாருங்கள், இன்றைய செய்தியை பார்ப்போம். முதலில் செய்தியின் தலையங்கத்தை பார்ப்போம். Suspect arrested for illegal firearm manufacturing. Suspect என்றால் சந்தேக நபர். Arrested, arrest என்பதன் பாஸ்ட் ஃபார்ம் arrested, கைது செய்யப்பட்டார். For illegal firearm manufacturing. Legal என்றால் சட்டபூர்வமான, இல்லீகல் என்றால் சட்டபூர்வம் என்பதன் எதிர்கருத்தாகும், சட்டத்திற்கு புறம்பான. ஃபயர் ஆர்ம் துப்பாக்கி, மேனுஃபேக்சரிங் தயாரித்தல். சஸ்பெக்ட் அரெஸ்டட் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். ஃபோர் எதற்காக? Illegal firearm manufacturing. Illegal firearm manufacturing சட்டத்திற்கு புறம்பான அல்லது சட்டவிரோதமான ஆயுத தயாரிப்பிற்காக. Suspect arrested for illegal firearm manufacturing. சட்டவிரோத ஆயுத தயாரிப்பிற்காக சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். A fifty year old man ஐம்பது வயது ஆண் ஒருவர் has been arrested in Madampe Rakwana. Madampe ரக்வானையில் கைது செய்யப்பட்டார். For illegal firearm manufacturing. சட்டவிரோத ஆயுத உற்பத்திக்காக. A fifty year old man has been arrested in Madampe Rakwana for illegal firearm manufacturing. ஐம்பது வயதான ஆணொருவர் சட்டவிரோத ஆயுத உற்பத்திக்காக மாதம்பே ரக்வானையில் கைது செய்யப்பட்டார்.
The Police Special Task Force police விசேட அதிரடிப்படை சீஸ்ட் கைப்பற்றினர். A revolver ஒரு ரிவோல்வர் கைத்துப்பாக்கி. டூ ரிவால்வர் மாடல்ஸ் இரண்டு ரிவால்வர் மாதிரிகள் அண்ட் மற்றும் வெப்பன் மேக்கிங் எக்யூப்மெண்ட் ஆயுத தயாரிப்பு உபகரணம் ஃப்ரம் the suspect சந்தேக நபரிடமிருந்து. The Police Special Task Force seized a revolver, two revolver models and weapon making equipment from the suspect. ஒரு ரிவால்வர், இரண்டு ரிவால்வர் மாதிரிகள் மற்றும் ஆயுதம் தயாரிக்கும் உபகரணம் என்பவற்றை சந்தேக நபரிடமிருந்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இதுபோன்ற செய்தி மூலம் ஆங்கிலம் கற்போம் காணொளியினூடாக உங்களது ஆங்கில அறிவினை மேம்படுத்திக் கொள்ள விரும்பின் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள்.